அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரிவாளுடைய இந்த ஒரு அனுபவங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2-3 நாளாக பெரிவாளுடைய ஞாபக சக்தியும் தீர்க்க தரிசனத்தையும் ஞான திருஷ்டியும் சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டுருக்கோம் இல்லையா? நேற்று சித்த அப்ரப்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ என்னோட இதை நான் எடுக்கிற என்னோடய இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பேட்ரி காலி, அதனால் பட்டு நின்றுடுத்து வீடியோ. அதனால் இந்த கடைசியில் முடிக்கிறது தான் அது பண்ண ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர தான் வரல, மற்றதெல்லாம் கடைசி வரைக்கும் சொல்லிட்டேன் அதில். அதனால் அந்த குட்டியாக ஒரு வீடியோ போட்டு அதை ரெண்டையும் சேர்க்கறதுக்கு இந்த ஆப்புக்கு போய் ரொம்ப பெரிய புடுங்கல். அதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்குலாம் முதல்ல சொல்லிக்கூடாது, நேரம் இல்லை. அதனால தான் ரொம்ப எடிட்லாம் நான் பண்ண மாட்டேன். அப்படியே ஷூட் பண்ணி அப்படியே தான் நான் போடுறேன். மேக்ஸிமம் எடிட்டிங் கூட நான் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, அப்படியே போடுறேன். அந்த ஸ்பாட் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போடுறேன். அதனால தான் நான் இன்னொரு அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர சொல்லி ஜாயின் பண்ணலாம். யூஸ்வலாக முன்னெல்லாம் பண்ணுவேன், இன்றைக்கி டைம் இல்லை எனக்கு. மெட்ராஸ்க்கு ஊருக்கு போகிறதுனால டைம் இல்லை. சரி, அந்த நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த மாடு வேறு கன்று வேறு அப்படின்னு பெரியவா எப்படியோ அந்த சொல்லிடுறா பாருங்க, டெக்னிக்கை கண்டுபிடிச்சி. அது மாடும் கண்ணும் நக்கிண்டு இருக்கும் ஒன்றோடு ஒன்று, இது தனித்தனியாக, இது எங்கேயோ இருக்குது, அது எங்கேயோ இருக்குது, இது இது இதோட மாடு இல்லை, இது இதோட கண் இல்லைன்னு சொல்லிடுறான். உடனே அவரும் போய் அவருக்கு ரொம்ப இதாகிடுறது அந்த கோடீஸ்வரருக்கு. ஆஹா, நம்ம பெரிய ஒரு அபச்சாரம் பண்ண இருந்தோமே, மடத்துக்கு கொடுக்குற அந்த கோதானம் நன்னா இருக்கணும் இல்லையா, கரெக்டாக இருக்கணும் இல்லையான்னு அவருக்கே ஒரு பெரியவாதான் அதுலேருந்து என்னை காப்பாற்றிருக்கான்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்காரன்ட்ட போய், ஏன்பா இப்படி ஏமாத்தினே, இந்த மாதிரி இது வேறு அது வேறையானா? ஆமாம் சாமி. ஏன் ஏமாத்தினேன்? இல்லை, இந்த கண்ணுக்கு மாடு செத்து போயிடுச்சு அம்மா, அந்த மாட்டுக்கு இது கண்ணு செத்து போயிடுச்சு, சரி இது ரெண்டும் தனியாக இருக்கேன்னு ரெண்டையும் சேர்த்த மாதிரி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், அப்படி பண்ணக்கூடாதேப்பா, பாவம் இல்லையா? ஆமாம் சாமி. இன்னொன்னே நல்லதாக சொந்தமாக மாடும் கண்ணுமா கொடுன்னே அதை அவன் ப்ராப்பராக அப்போ தான் கொடுக்குறான். அதை வாங்கிட்டு வந்து ப்ராப்பராக பெரியவா எதிர்க்க அந்த கோதானத்தை பண்ணி பெரியவா வந்து சந்தோஷமாக அந்த மாடை சுற்றி சுற்றி வந்து அதுக்கு தடவி கொடுத்து சொரிஞ்சு விட்டு எல்லாம் பண்ணி அப்புறம் அந்த கோடீஸ்வரருக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்ணி அந்த மாட்டை வந்து தன் தானமாக மடத்துக்கு அவள் வாங்கிக்கிறா, மடத்துக்காரா. இந்த மாதிரி இது எப்படியோ தெரிஞ்சுக்கிறா பாருங்க. இந்த மாட்டோட கண் அது இல்லைங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, பெரியவா கண்டுபிடிச்சிருக்கா. அதுதான் இந்த என்ன சொல்கிறது, எந்த இதை எடுங்கோளே, அதில் ஒரு நாலேஜு அது எப்படியோ கண்டுபிடிக்கிறா. அது தீர்க்க தரிசனமாக இல்லை அந்த அறிவு திறனா, எதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு குழம்பும் நம்மளை, குழப்பம் நம்மளை. அது மாதிரி ஒரு அனுபவம் அப்போ பார்த்தோம். அடுத்தது அதே தான், ஒரு எங்கேயோ நடக்கிறது எங்கே எப்படியோ தெரிஞ்சுன்றான்னு தெரிவிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு அனுபவம் என்னென்னா, ஒரு கும்போண மடம்னு நினைக்கிறேன். இந்த வேதாந்த விசாரங்கள்லாம் நடந்துட்டுருக்கு மடத்தில். பண்டிதாலோட பெரியவா உட்காண்டிருக்கா. அவளுக்கு ஏதோ ஒரு டவுட் வருது. இந்த பெரிய உடனே இந்த பாமதி பரிமளத்தை எடுத்துன்னு வா அப்படிங்கிறா. இந்த பாமதி பரிமளம்ங்கிறது புஸ்தகம். அது வந்து இந்த வேதாந்த புஸ்தகங்கள் அதில் பற்றின விளக்கங்கள் அது மாதிரி வருமோ என்னமோ தெரியல. அது ஒரு ரெஃபரன்ஸ் புக்குன்னு வேணால் வச்சுக்கலாம். மடத்து லைப்ரரின்னு எடுத்துட்டு வாங்குறா பெரியவா. அதை எடுத்துன்னு வா, அதை பார்க்கலாங்கிறா. இவா உள்ளே போனால் அந்த லைப்ரரியில் அந்த ரெண்டு புஸ்தகம் இல்லை. ரெண்டா ஒன்றான்னு எனக்கே தெரியல. பாமதி பரிமளம் அதுதான் எனக்கு தெரியும். அது ஒரே புஸ்தகத்துக்கு பேரா இல்லை பாமதி பரிமளம் ரெண்டு புஸ்தகமா? விஷயம் தெரிஞ்ச வித்வான்கள் விளக்க வேண்டும், அவ்வளோதான் எனக்கு தெரியும். பாமதி பரிமளம் இல்லை. அந்த புஸ்தகம் வந்து இவாளுடைய அந்த ரெஃபரன்ஸுக்கு இருக்கார ஒரு வேதாந்த புஸ்தகம். வேதாந்த புஸ்தகம் ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய வேதாந்த புஸ்தகம். ஏன் எங்கே போச்சு அப்படின்னு பெரியவா கேட்குறா. தெரியல, ஏதோ ஒரு வித்வான் எடுத்துன்னு போனார், இன்னும் திருப்பி கொடுக்கல, ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறான். அப்படியான்னு சொல்லிட்டு மேற்கொண்டு அந்த வேதாந்த விசாரங்கள் நடக்கிறது. பெரியவா சொல்லிகிட்டே ஏதோ பேசிகிட்டே இருக்கா. வாசலில் வந்து பழைய புஸ்தகம் பேரிச்சம்பழத்துக்கு, பழைய புஸ்தகம் பேரிச்சம்பழத்துக்கு, பழைய புஸ்தகம் பழைய சாமான் அப்படின்னு விற்றுட்டு போயிட்டுருக்காங்க. டே வாசலில் பெரிச்சம்பழத்துக்கு பழைய புஸ்தகம் பழைய சாமான்லாம் வண்டி போகிறது, அவன்கிட்ட போய் என்ன புஸ்தகம் இருக்கோ மொத்தமாக பணத்தை கொடுத்து அந்த புஸ்தகத்தெல்லாம் வாங்கிட்டு வாங்குறான். இவருக்கு ஒன்றே மைண்ட் அங்கே டைவெர்ட் ஆகிடுது. இங்கே வேதாந்த விசாரம் நடந்துட்டுருக்கு, பழைய புஸ்தகாரம் பேரிச்சம்பழம்னு அவர் டைவெர்ட் ஆகுது அவருக்கு மைண்டு. ஏன் இப்படி இவருக்கு அங்கே டைவெர்ட் ஆகுது? அதுவும் இல்லாமல் இதுவாக வேதாந்த சம்பந்தமான புஸ்தகம், இந்த பழைய புஸ்தகாரன்ட்ட என்ன இருக்க போகிறது? பெரிய போய் தஞ்சாவூர் லைப்ரரியோ இல்லையோ போய் பார்த்தா கிடைக்குமோ நம்மோ, இல்லை ஒரு வேத பாடசாலையில் போய் ஏதோ ரெஃபரன்ஸ்க்கு கேட்கலாம். இது என்னமோ வந்து இப்போ வண்டி பழைய புஸ்தகாரம் வண்டிக்காரன்ட்ட போய் பேரிச்சம்பழத்துக்கு கொடுக்குறவன்ட்ட போய் இந்த புஸ்தகம் என்ன எப்படி இருக்கும் சரின்ட்டு சரி எதுக்கோ சொல்கிறா பெரியவான்ட்டு போய் அது எவ்வளோ பணம் அந்த காலத்தில் என்ன மொத்தமாக 200 ரூபா இருந்திருக்குமோ நம்ம எல்லா புஸ்தகத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாவா. வாங்கிட்டு வந்து கொட்டு அப்படிங்கிறா. அந்த புத்தக மூட்டையை கொட்டுறா. பட்டினா அதில் இருக்குது பாமதி பரிமளம், மடத்துலேருந்து தொலைஞ்ச புக்கு அதில் இருக்குது. இந்த வித்வான் போய் போட்டு படிச்சுட்டு புஸ்தகத்தில் போட்டாளா இல்லை குழந்தைகள் தெரியாமல் பாட புஸ்தகத்தோடு வந்து அந்த வண்டிக்காரன்ட்ட போட்டு கொடுத்தா பழைய பாட புஸ்தகத்தோட தெரியல. எந்த வித்வானும் அப்படி பண்ண மாட்டார்.
ஏதோ குழந்தைகள் போட்டு கொடுத்தா பப்பி தவறி போய் பாட புஸ்தகத்தோடு அது வந்து போயிடுத்தா என்னன்னு தெரியல. அது உள்ளே இவர் உட்காண்டிருக்கார், வெளியில் வண்டிக்காரன்ட்ட இந்த புஸ்தகம் அந்த வண்டியில் போயின்னு இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாரு பாருங்க. அதுதான் அந்த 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 ஒரு ஞான திருஷ்டிங்கிறது எப்படின்னா பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும், பெரியவாளோடது ஆச்சரியத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஞான திருஷ்டி பெரியவாளுக்கு. அதைத்தான் சர்வஞன்னு சொல்கிறது. இந்த சர்வங்கத்துவம்னா இதுதான், எங்கும் எதிலும் அவர் நிறைஞ்சிருக்கார். அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் இதுதான், ப்ரூஃப் இதுதான். என்ன, அங்கே போகிற வண்டி அது தெரியறது, அவன்கிட்ட அந்த புஸ்தகம் இருக்குங்கிறது இவருக்கு எப்படி தெரியும்? அதுதான் அந்த ஞான திருஷ்டி, சர்வங்கத்துவம் எல்லாம் சொல்லலாம். சர்வஞன் ஆக மொத்தத்தில் எல்லாவற்றிலும் வல்லுனர் அவளை தான் சர்வஞன், எல்லாவற்றையும் நிறைந்தவர் சர்வஞன்னு சொல்வா. இவரை நம்ம அப்படி ஒரு சர்வஞன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு மிகைப்படுத்தலும் கிடையாது. அப்பேற்பட்ட சர்வங்கத்துவம் பெரியவாளுக்கு. வெளியில் போகிற பண்டிகாரன்ட்டு நம்ம மடத்து புஸ்தகம் போகிறதுன்னு எப்படி அவருக்கு தெரியுது சொல்லும். அதுதான் பெரியவாள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமாம்.